ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவருடைய சமீபத்திய அறிக்கை, ஒரு நபர் குழுவுடைய அறிக்கை என்னன்னா, அரசு பள்ளிகளில் எப்படி மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் வந்து அடையாளங்கள்லாம் இருக்கக்கூடாது, பல பரிந்துரைகளை செஞ்சிருக்காரு. குறிப்பாக இந்து மத அடையாளங்கள்லாம் இருக்கக்கூடாதுன்றதை வெளிப்படையாகவே சொல்லியிருக்காரு. மற்ற மதத்தை பற்றி அவர் குறிப்பிடவில்லை, அது ஏனோ தெரியல. அதை தொடர்ந்து, அந்த அறிக்கையை தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, தமிழக அரசு பல பள்ளிகளுடைய பேரை, அதாவது சாதி பேரை நீக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. மாணவர்களே போராட்டத்தில் இறங்கினதையும் பார்த்தோம், அதை கூட செய்திகள் சிந்தனைகளை பேசணும். அதை தொடர்ந்து ஆசிரியர்கள் மேலே என்ன பண்ணுறாங்க, பள்ளிக்கல்வித்துறை வந்து நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 360 ஆசிரியர்கள் வந்து இடமாற்றம் செய்கிறோம். ஏன்னா இவங்களால தான் இந்த சாதிய பிரச்சனைகள்லாம் வருகிறது, இவங்கெல்லாம் ஒரே பகுதியில் பல பல, அதாவது ஒரே பள்ளிகளில் ரொம்ப வருஷமாக இருக்காங்க, அதனால் வந்து இவங்களை இடமாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பரிந்துரையில் சுட்டி காட்டி கிட்டத்தட்ட 360 ஆசிரியர்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் கொடுக்குறாங்க. ஆசிரியர் சங்கங்கள் போய் சபாநாயகர் அப்பாவை போய் சந்திக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு அடிப்படை விசாரணை கூட நடத்தலை, என்ன என்ன தவறு நடந்திருக்கு, என்ன நிலைமை, ஒட்டுமொத்தமாக இப்படி ஒரு இடமாற்றம் பண்ணியிருக்காங்க, இது வந்து கண்டனத்துக்கு விருது, நீங்கள் ஏதாவது இதில் கொஞ்சம் இல்லை இன்வால்வ் பண்ணி நீங்கள் வந்து இதை வந்து தடை செய்யணும், இல்லை வந்து இது விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, சரி நான் இதை வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சபாநாயகர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதலில் ஒன்று தமிழக அரசு ஒத்துக்கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் என்னன்னா, இது திராவிட மண், திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி காத்த மண், பெரியார் மண், பெரியார் ஜாதியை ஒழித்தார் எல்லாம் சொன்னாங்க இல்லையா? இப்ப 360 ஆசிரியர்கள் பணிபுரியக்கூடிய அந்த வகுப்பறைகளிலே ஜாதி பாகுபாடு இருக்கின்றது என்பதை தமிழக அரசு ஒப்புக்கொண்டிருக்கிறது. சரிதானே? அப்ப பெரியார் என்னத்தை பண்ணார்? அப்ப இத்தனை நாள் நீங்க ஜாதியை ஒழிச்சா என்று சொன்னீங்களா, அதெல்லாம் பொய்யா? இது நம்முடைய முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இப்போ வந்து சபாநாயகர் அப்பா வந்து ரிவோக் பண்ண போறார், ரிவோக் பண்ணிட்டார். அப்ப என்ன அர்த்தம்? ஜாதி பாகுபாடு பார்க்கக்கூடிய ஆசிரியர்களை அப்பா அவர்கள் காப்பாற்றுகிறார் என்று எடுத்துக்கலாமா? சும்மா ஒரு வாதத்துக்காக கேட்கிறேன். நம்ம என்ன தெளிவா தெரிஞ்சுக்கணும்னா, ஜாதியை வைத்து அரசியல் செய்யக்கூடிய கட்சி திமுக. என்றைக்கு திமுக ஆட்சி தமிழகத்தில் இருக்கிறதோ, வருகிறதோ, திமுக ஆட்சி செய்கிறதோ, அந்த காலகட்டத்தில் தான் தமிழகத்திலே அதிகமான ஜாதி மோதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. கருணாநிதி ஆட்சி எடுத்துக்கோங்க, எம்ஜிஆருக்கு பிறகு கருணாநிதி ஆட்சி வந்தார். இதே திருநெல்வேலி மாவட்டம், தென் தமிழகம், ராமநாதபுரம் மாவட்டங்கள்லாம் பற்றி எரிஞ்சது வாரக்கணக்கில், போய் கூட பார்க்கல. ஏன்?
அப்ப திமுகவுக்கும் ஜாதி அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? நம்ம ஆராய்ச்சி பண்ணா பல உண்மைகள் வெளியில வரும். ஒரு சர்ப்ரைசிங் ஒரு விஷயம் சொல்றேன் பாருங்க. நம்முடைய நாட்டில் பிரிட்டிஷ் வெள்ளைக்காரர்கள் ஆட்சி வருவதற்கு முன்பாக ஒரே ஒரு ஜாதி கலவரம் கூட நடந்ததாக எவிடன்ஸ் இல்லை. ஏதாவது சின்ன சின்ன உரசல் வந்திருக்கும், வாய் வார்த்தை தகராறு வந்திருக்கலாம். ஆனால் பெரிய கலவரம், ஜாதியை வைத்து கலவரம் வருகிறது என்று சொன்னாலே வெள்ளைக்கார ஆட்சிக்கு பிறகுதான். அப்ப it's a motivated ஒரு என்ன சொல்றது, ஒரு பிளான்டு ரயட் ஜாதியை வைத்து நடத்தப்படுகிறது. அப்ப வெள்ளைக்காரன் ஆட்சிக்கு பிறகு வந்த அந்த ஜாதி கலவரங்கள் திமுக ஆட்சியில் அதிகரிக்கின்றது என்று சொன்னால் நம்ம தெளிவா ஒரு விஷயத்தை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி பார்க்கணும். இவன் இப்ப இவர் கூட பேசினாரு, இந்த RS Bharathi, நாங்கள் போட்ட பிச்சை, எல்லாத்துக்கும் நாங்கள் போட்ட பிச்சை, அது ஒரு ஸ்டாண்டர்டு டெம்ப்ளேட் மாதிரி ஆகி போயாச்சு. இதுக்கு முன்பு தமிழக பாஜக தலைவியா இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், அவர் டாக்டர் படிச்சதே நாங்கள் போட்ட பிச்சை. யாராவது ஒருத்தர் இதுக்கு முன்னால வந்து பிஏ படிச்சாங்கன்னா எல்லா நாய் கூட பிஏ படிக்கும், அது நாங்கள் போட்ட பிச்சை. என்னமோ திராவிட மாடல் தான் இதுக்கு முன்னால வந்து இது யாரும் படிக்காத மாதிரியும் எல்லாம் அப்படியே எழுத படிக்க தெரியாம பேசவே தெரியாம இருந்த மாதிரியும் இவங்க தான் வந்து மாத்தின மாதிரி ஒரு கட்டுக்கதை. அதனால கயிறு கட்டினால் ஜாதி, எல்லாத்துக்கும் ஜாதி, எல்லாவற்றையும் ஜாதிய கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடிய கட்சியே திமுக மட்டும்தான். அதை நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கிறோம். ஆகவே திமுக நடத்தக்கூடிய ஜாதி அரசியலில் ஒரு அங்கமாக இந்த செய்தியை நான் பார்க்கிறேன்.